வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Airtel டிஜிட்டல் டிவியில் நீங்கள் ரொம்ப நாளாக ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானதான். இதில் நம்ம ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கவங்களுக்கு ரீசார்ஜ் ஆஃபரை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம DTH Tamizhan YouTube சேனலுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட சேனல் லிங்க் அப்புறம் வாட்ஸ்அப் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சன்டைரக்டில் தான் அதிகமான ஆஃபர் வந்து கொடுப்பாங்க, ரீசார்ஜுக்கான ஆஃபரு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் ரீசார்ஜ் முடிஞ்சிருந்தாலே அவங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து வேலை செய்யும். ஆனால் ஏர்டெல் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் 2 மாதம் 1 மாதம் அப்படிங்க தான் கொடுப்பாங்க. அதிகபட்சம் 3 மாதம் விடுபட்டு இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போது 60 நாட்களுக்கு மேலே விடுபட்டிருந்தாலே உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து வேலை செய்யும். இது வந்து நிறைய பேர் பார்க்குற பெரும்பாலான சேனல் எல்லாமே வந்துடும் இந்த பேக்கேஜில். உதாரணத்துக்கு சொல்லணும்னா Sun TV, K TV, Sun Music, Zee Tamil, அதுக்கப்புறம் விஜய் டிவி, இதெல்லாம் உங்களுக்கு பேசிக் சேனல் தான். இதெல்லாம் நிறைய பேர் வந்து விரும்பி பார்ப்பாங்க. இந்த சேனல் வந்து எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் செய்தி சேனலு, அப்புறம் சில பாட்டு சேனலு, அதுவும் வந்து இது கூட வந்து வந்துடும். இது வந்து 60 நாட்களுக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த பேக்கேஜ் வந்து வேலை செய்யும். நீங்கள் ரெகுலராக ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க கண்டினியூவாக அப்படின்னா உங்களுக்கு வேலை செய்யாது. இது உங்களுக்கு மாதம் 83 ரூபா அப்படிங்கிற கணக்கில் தான் வரும். நிறைய பேர் வந்து நான் அதிகமான சேனல் பார்க்க மாட்டேன், இது வந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த பேக் வந்து பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இதில் நிறைய சேனல் வந்து இதில் வந்து கவர் ஆகிடுது. இதில் நார்மலில் தான் வரும், ஹெச்டியில் வராது. அதாவது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிற பேக் வந்து நார்மலில் தான் படம் தெரியும், உங்களுக்கு ஹெச்டியில் வந்து படம் தெரியாது. உங்ககிட்ட நார்மல் பாக்ஸோ அல்ல ஹெச்டி பாக்ஸோ எந்த பாக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, 60 நாளுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் போதும், உங்களுக்கு இந்த பேக் வந்து ஆக்டிவேட் ஆகும். மற்றபடி ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு இந்த பேக் வந்து வேலை செய்யாது. இது எவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு 798 ரூபா, ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1248 ரூபா, 2 வருஷத்துக்கு 1988 ரூபா. இது வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான். 2 வருஷம் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து பார்த்தலாம். ஏன்னா இப்போ மாதம் ரீசார்ஜ் 250 ரூபா 300 ரூபா அப்படி ஏறி போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து சேனல் வந்து அதிகமாக விரும்பி பார்க்க மாட்டுறாங்க. எனக்கு கம்மியான சேனல் ஒன்றாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இதில் எல்லாமே சேனல் கவர் ஆகிடுது. நான் சேனல் லிஸ்ட்டும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா இதில் சன் மியூசிக் வந்துடுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேடிவி வந்துடுது, விஜய் டிவி வந்துடுது, ஜீ தமிழ் வந்துடுது. குறைஞ்ச சேனல் பார்க்குறவங்க பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த பேக் வந்து பண்ணி பார்த்துக்கலாம்.
இது நீங்கள் கூகுள் பேலேயோ ஃபோன்பேலேயோ அதுக்கப்புறம் பேடிஎம்லேயோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யாது. உங்களுக்கு டாப்அப் மாதிரி இருக்க கணக்கில் தான் போய் உட்காரும். நீங்கள் கடையிலையோ அல்லது பக்கத்தில் இருக்கிற டீலர்கிட்டயோ போய் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்ககிட்ட கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேக்கேஜாக ஆக்டிவேட் ஆகும். மற்றபடி நீங்கள் கூகுள் பே ஃபோன்பேயில் போகிறப்போ அது பேக்கேஜாக லாக் ஆகாது, ரீசார்ஜ் கணக்கில் தான் போய் உட்காரும். அதனால் உங்களுக்கு வந்து வேலிடிட்டி வந்து வராது. கடையிலையோ அதுக்கப்புறம் பக்கத்தில் டீலர்கிட்டயோ அல்லது எங்ககிட்டயோ பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கேஜாக வேலை செய்யும். உங்களுக்கு பண்ணி பாருங்கள். பண்ண முடியல தெரியலன்னா கேட்கலாம், சந்தேகம் இருந்தால் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.